ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆண்கள் செய்யக்கூடிய தவறுகள் பிஃபோர் மேரேஜ். இது வந்து ஆலோசனையில நான் ரிசர்ச் பண்ண சில விஷயங்கள். நிறைய ஆண்கள் பிஃபோர் மேரேஜ் வரும்பொழுது பிஃபோர் மேரேஜ் அவங்க பண்ணின தவறுகள்னால ஆஃப்டர் மேரேஜ் என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நிறைய பேர் என்ன தவறா புரிஞ்சு வச்சிருக்காங்க ஒரு விஷயத்தனா, அடிக்கடி அவங்க வந்து மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன் ஆகிறதுனால ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் கஷ்டமா இருக்கு அப்படின்ற ஒரு புரிதல் புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அது வந்து ஒரு அடிக்ஷன் ஸ்டேஜ் போகும் பொழுதுதான் அது உங்களை பாதிக்குதே ஒழிஞ்சு, நார்மலா ஒரு மாஸ்டர்பேஷன் பழக்கம்ன்றது ஒரு டெய்லி ஒன்ஸ் அப்படின்றத ஒரு ஒரு பாதிக்கக்கூடிய விஷயமா நான் எங்கேயுமே சொன்னது கிடையாது. அது பாதிப்பும் கிடையாது. ஆனா அது தாண்டி மாஸ்டர்பேஷன் தாண்டி என்னென்ன தவறுகள் பண்ணும் பொழுது அது ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அவங்கள பாதிக்குது அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் விஷயம், இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. ரொம்ப ஏஜ்டு ஒரு டுவெண்ட்டி எயிட் ஒரு தேர்ட்டி பிளஸ்க்கு இல்ல தேர்ட்டி ஃபைவ் பிளஸ்க்கு அப்புறம் தான் மேரேஜ்ன்ற ஒரு விஷயமே நடக்குது. அப்போ அன்டில் அவங்களால அதை வெயிட் பண்ண முடியாம நிறைய வந்து ஒரு லேர்னிங் பிஹேவியர், புதுசு புதுசான செக்ஷுவல் பிராக்டிசஸ வந்து அவங்க பழகிடுறாங்க. அதுல முதலாவதா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய ஆண்கள் ஆலோசனையில வந்து அவங்க சொல்ல சொல்லக்கூடியது என்னவா இருக்குன்னா, டிரான்ஸ்ஜெண்டர் கிட்ட நானு நிறைய பழக்க வழக்கங்கள்ல ஈடுபட்டேன், அவங்க கிட்ட நிறைய கான்டாக்ட் வச்சுக்கிட்டேன். அப்போ அவங்க கிட்ட ஈடுபட்டுட்டு அதுக்கு அப்புறம் அதே மாதிரி தன்னுடைய ஓரின சேர்க்கை, அதாவது த தன் தன்னை மாதிரி இன்னொரு ஆண் கிட்ட பழகக்கூடிய பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல ஈடுபடுறது. சோ அந்த பழக்க வழக்கத்திலையும் ஈடுபட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய போன் வீடியோஸ் பார்த்து அதுக்கு அடிக்ஷனாவே போன் வீடியோஸ் பார்த்தாதான் என்னால ஒரு பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல மனைவி கிட்ட ஈடுபடைய முடியும் அப்படின்ற ஸ்டேஜுக்கு பிஃபோர் மேரேஜே பழகி வச்சிருக்கிறது. சோ இது மாதிரியான விஷயங்களை ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கிட்ட, அதாவது இயற்கைக்கு மீறின விஷயங்கள் ஆஹ் வச்சுக்கிறதும், தன்னை மாதிரியே ஒரு ஓரின சேர்க்கையாளரிடம் வச்சுக்கிறதும், அதுக்கப்புறம் நிறைய போன் வீடியோஸ் பார்த்து அடிக்ஷன் ஆகி அந்த பழக்க வழக்கத்துல ஈடுபடுறதும், திருமணத்துக்கு அப்புறம் என்ன பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, தன்னுடைய மனைவி கிட்ட ஒரு இயற்கையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்களால பண்ண முடியாம போகுது. மனைவி கிட்டையுமே அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலை எதிர்பார்க்கறாங்க. அதாவது தனக்கு ஏற்கனவே கிடைச்ச அந்த லேர்னிங் பிஹேவியர்ஸ் இருக்கு இல்லையா, அது போலவே மனைவியுமே நமக்கு வந்து திருப்திப்படுத்துவாளா, மனைவியுமே ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடு செக்ஸ் அப்படின்றத அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, தான் பழகி வச்ச விஷயங்கள். அது புதுசா ஒரு மனைவி வரும் பொழுது அவங்க எல்லா விஷயங்களையும் உங்களுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, டிசையர் என்னன்றத ஆஹ் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள ஒரு மனைவியால புரிஞ்சுக்க முடியாது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருக்கிறச்ச என்ன பண்றாங்க அப்படின்னா, மனைவி கிட்ட அவங்களுக்கு எரெக்ஷனே தோண மாட்டேங்குது, மூட் ஆக மாட்டேங்குது. மனைவிய வந்து தள்ளி வைக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அஹ் மனைவிய கிட்ட போனா எனக்கு தோண மாட்டேங்குது அப்படின்ற அளவுக்கு அவங்க பழகி வச்ச விஷயங்கள், பிஃபோர் மேரேஜ் பழகி வச்ச விஷயங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இயற்கையா ஒரு பெண் கூட அவங்க வந்து ஒரு உடல் உறவுல ஈடுபடுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க. சோ இதுல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா கண்டிப்பா தொடர்ந்து ஒரு தெளிவான ஆலோசனை எடுத்துக்கணும். அந்த பிஹேவியர்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எப்படி உங்களை ஓவர் கம் பண்ணி வர வைக்கிறதுக்கு ஒரு தெளிவான மனநிலையை நீங்க உண்டாக்கணும். அண்ட் உங்க மனைவியோட ஒரு இயற்கையான ஒரு பெண்ணோடைய நம்ம வந்து ஒரு உடல் உறவுல ஈடுபடுறதுக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அண்ட் அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உட்கார்ந்து பேசணும், அதற்கான சூழ்நிலைய உருவாக்கிக்கணும். மனதளவுலையும் தைரியமாகவும் திரும்ப நம்மளால இதெல்லாம் ஈடுபட முடியும் அப்படின்றத ஒரு ஆலோசனை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரியா? நன்றி.